பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ மீனுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணி இப்போ அது மசாலா வந்து மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஸோ அது எப்படி கை கொஞ்சம் எரிச்சலாகிடுச்சு அதுக்குள்ளே. ஓகே, அதனால் மசாலா எப்படி போடுறேன்னு பார்த்துட்டு அடுத்து பார்ப்போமா. இது வந்து கிரேவிக்கு வச்சுருக்குறேங்க இந்த ஃபிஷ் வந்து. இது வந்து வறுவலுக்காக மட்டும் இது. ஓகேவா சார்? என்ன பண்ணுறீங்க?
ஆம்லெட்.
இங்கே பாருங்க, நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, வீடியோ எடுக்க வந்ததுக்கு இவனுக்கு ஆம்லேட் வேற. இப்போ ஏண்டா வீடியோ எடுக்க தான்டா வந்த நீ, இப்போ ஆம்லேட் போடுங்கிற, பசி எடுத்தா?
ஆமாம், பசிக்குதுல்ல, போட்டு சாப்பிடு.
இங்க பாருங்க பையன் எவ்வளோ அழகா ஆம்லேட் போடுறான் பாருங்க. கையெடுடா காட்டுவோம், எவ்வளோ அழகா போட்டிருக்கான் பார்த்தீங்களா?
ஆ தீதுனாரு.
கருக விட்டுட்டான். சார் ஆம்லேட் ரெடியா இல்லையா?
ஆஹா,
கொஞ்சம் காமிங்க பார்ப்போம்.
எண்ணெயே ஒழுங்கா இல்லை.
என்னடா இது ஆம்லேட் போட சொன்னா இது என்னடா இது?
யோசிக்கல, செய்யல. அப்புறம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்னமோ பண்ணட்டும். நம்ம மீனுக்கு மசாலா மேலே போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அப்போ நம்ம African food fufu அதை ரெடி பண்ணுவோம். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா தடவி தடவிட்டே இருக்கிறேன். இது வந்து ஆச்சி வெறும் மிளகா பொடி, நல்லா காரமாக இருக்குது. நானே தான் நல்லா காரமாக வேணும்னு இன்றைக்கி போட்டிருக்கேன். வாயில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாத்தையும் கொஞ்சம் தீனா பார்த்துப்பான். ஓகேவா? கிரேவிக்கு வந்து என்ன மசாலாவும் எடுத்து வச்சு ஆட்டி வச்சாச்சு, அதையும் மிக்சியில். அது வந்து சும்மா ஒரு தாளிப்புக்காக மட்டும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக மசாலா தடவியாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கிரேவிக்கு ரெடி பண்ணுவோம். அப்படியே ஃபுஃபும் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். மசாலா கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. ஓகே, அதை எடுத்து கிரேவியில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மீனோட மசாலா தானே எல்லாமே, ஸோ நல்லாயிருக்கும். ஓகேவா? பாருங்கள், இன்றைக்கி தான் இது சண்டே ஸ்பெஷல். ஃபுஃபுமும் நான்வெஜ் வந்து மீன் குழம்பு, மீன் பொரியல், சண்டே ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி அமெரிக்கன் ஃபுட்டை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போதைக்கு கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபிஷ் கிரேவி ஆயில் விட்டுட்டு இதை குக் பண்ணலாம். அது வந்து இன்னும் மிக்சியில் வந்து எண்ணெய் நல்லா ஃபுல்லாக காஞ்சி வந்துருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா மீன் குழம்புக்கு மெயின் வந்து வெந்தயம் தான். நான் வெந்தயம் அதிகமாக அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் வெந்தயம் போடுறதுனால தான் மீன் குழம்புக்கு நல்லாவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எங்களோட குக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் குக் பண்ணுறேன். பாருங்கள், கழுவி கழுவி ஊற்றாமல் நல்லா நல்லா சொன்னால் ஓகே தான். கட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும்.